Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே Data Science அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த Rajalakshmi Eduverse எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. திரும்பவும் எல்லாரும் Chandrayaan த்ரீயை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்களே, எதுக்காக? இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நம்மளோட இன்பாக்ஸுக்கு நிறைய பேரும் ஒரு மெசேஜை தொடர்ந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. ப்ரோ, இது போல chandrayaan three mission இன்னும் இறக்கல போல இருக்கு, உயிர் இருக்கு போல இருக்கு, அந்த Vikram லேண்டரும் Pragyan ரோவரும் கண் விழிச்சிட்டதா நிறைய தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஆனால் எதுக்காக பெருசாக நிறைய சேனல்ஸில் கவர் பண்ணலை? குறிப்பாக நாம ஏன் கவர் பண்ணாமல் இருக்கோம்? ஏன்னா தொடர்ந்து ஆரம்பத்தில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்ல, எப்படி நம்ம கவர் பண்ணாமல் இருக்கோம்? இதை கேட்டு தான் நிறைய மெசேஜஸ் வந்துட்டே இருந்துச்சு. எங்களுக்கும் ஷாக்கு, என்னடா இது கவர் பண்ணாமல் விட்டோமா, பெரிய ஹேப்பனிங் ஆச்சு, இது ஒன்று நடந்திருந்தா, பட் இஸ்ரோ பகிரங்கமாக அறிவிக்கலையே, என்னதான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ரிசர்ச் பண்ணுற வேலையை ஆரம்பித்தோம். ஸோ இந்த கான்டென்ட்டை நான் இப்போ எடுத்து கொடுக்கறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மக்களாகிய நீங்கள் தான். ஆக்சுவலாக மக்களே, நீங்கள் கேட்ட செய்தியில் பாதி உண்மை இருக்குது, பாதி தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட விஷயம் இருக்குது. இதில் உண்மை என்னன்னா, Vikram lander சார்ந்து ஒரு விஷயத்த NASA சொல்லியிருக்கு. ஓகேவா, நம்ம இஸ்ரோ சொல்லலை, NASA சொல்லியிருக்கு. அது சொன்ன விஷயம்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அது உண்மை. பட் அதுக்கப்புறம் கண்ணு விழிச்சிடுச்சு, திரும்ப செயல்பட ஆரம்பிச்சிடுச்சு இந்த Vikram லேண்டர்னு ஒரு தகவல் பரவச்சுல, அதில் உண்மை கிடையாது மக்களே. இப்போ நான் இதை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Right, R I P, rest in peace அப்படின்ட்டு நம்ம Vikram lander and Pragyan rover சார்ந்து போன வருஷம் ஃபுல்லாக நம்ம ஹேஷ்டேக்ஸாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம் எக்ஸ் தளம் முழுக்கவே. அது காரணம், நாம் நினச்சதை விட ஒரு படி மேலே நமக்கு வெற்றி கிடைச்சது chandrayaan three மிஷனில். நிலவு சர்ஃபேஸ் சார்ந்து, அதுவும் குறிப்பாக நியர் டு சவுத் போல் இருக்கு பாருங்க, அங்கே நாம் ரிசர்ச் பண்ணி சில விஷயங்களை இன்புட்டாக எடுக்கிறதுக்கு இந்த மிஷின் தான் காரணமாக அமைஞ்சுது.
நிலவோட தென்துருவ பகுதி சார்ந்த என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு உலகத்துக்கு அறிவிச்ச முத நாடு இந்தியான்ற பெரிய பேரும் கிடைச்சது. இது கூடவே இந்த Vikram லேண்டருக்கும் பிரக்யான் ரோவருக்கும் நிர்ணயிக்கப்பட்ட ஆயுள் காலம் இருக்குல்ல, இது வரைக்கும் கரெக்டாக இதெல்லாம் ஃபங்க்ஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் நிலவுல சூரிய ஒளி படாத ஒரு சூழல் ஏற்பட்டு அதுக்கடுத்து சில நாட்கள் வரைக்கும் நாம காத்திருந்தோம். அதுக்கப்புறம் திரும்பவும் சூரிய உதயம் இந்த நிலவோட தென்துருவ பகுதியில விழுந்ததுமே நாம திரும்ப எதிர்பார்த்தது Vikram லேண்டரும் பிரக்யான் ரோவரும் ஸ்லீப் மோட்ல இருந்து எழுந்துரும்னு சொல்லிட்டு. பட் அது நடக்காம போச்சு. அதனால இஸ்ரோ பகிரங்கமா அறிவிச்சது, இந்தியாவோட தூதரா இந்த Vikram லேண்டரும் பிரக்யான் ரோவரும் நிலவோட அந்த தென்துருவ பகுதி சார்ந்து அங்க நிற்கும். முதல்ல அந்த இடத்துல லேண்டரை நிலைநிறுத்திருக்கிறது இந்தியா தான்ப்பா அப்படின்ற பெருமிதத்தோடு இஸ்ரோ இந்த திட்டத்துக்கு ஒரு புள்ளியை வச்சு முடிச்சிருந்தாங்க. ஆனா நம்மளால கடைசி வரைக்கும் Vikram lander எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. இதுதான் chandrayaan three mission சார்ந்த ரொம்ப ஷார்ட்டான ஒரு பிளாஷ்பேக். இந்த chandrayaan three சார்ந்த ஆரம்பத்திலிருந்து அப்டேட் ஆகாதவங்களுக்கும் இப்ப புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரைட்டு, இந்த நிலவுல தரை இறங்குற அந்த lander இருக்கு பாத்தீங்களா, அப்புறம் அதுல இருந்து rover வெளியே வரும். இது ஒரு ரகம். இன்னொரு ரகம் நிலவை தொடாமலே அதை பத்தி ஃபுல்லா நாம தெரிஞ்சுக்கிறது. இதுக்கு பேர் தான் ஆர்பிட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலவை சுத்திக்கிட்டே இருக்கோங்க. லிட்ரலி இந்த செயற்கைக்கோள் இருக்குல்ல, அந்த கான்செப்ட்ல இது போல விண்கலம் நிலவை மேல இருந்து சுத்திக்கிட்டே இருக்கும், நிலவை தொடாது. இது போல நாசாவோட ஒரு ப்ராடக்ட் தான் எல்ஆர்ஓ, அதாவது லூனார் ரிகானசன்ஸ் ஆர்பிட்டர்னு சொல்லுவாங்க. இந்த எல்ஆர்ஓவோட வேலை என்ன தெரியுமா? நிலவை தொடாமலே ஆர்பிட்ல அது ஃபுல்லா சுத்தி வந்தபடியே ஆய்வு மேற்கொள்ளும். இந்த மேப்பிங் ப்ரொசீஜர் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக அது அங்கேருந்தே பண்ணிட்டு இருக்கோம். நிலவில் எங்கெங்கெல்லாம் கிரேட்டர்ஸ் இருக்கு இதை சார்ந்து ஸ்பாட் பண்ணோம். இது போல பல வேலைகளை இதை தொடர்ந்து இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்க மக்களே, இப்போ வரைக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி ஒவ்வொரு இந்தியர்கள் நிலவுல நீங்காத இடம் பிடிச்ச நாள் தான் இந்த நாள். இந்த நாளில் தான் நம்ம Vikram lander இருக்குல்ல, அது பர்ஃபெக்டாக landing ப்ரொசீஜரை எக்ஸிக்யூட் பண்ணிச்சு லூனார் மேலே. இதுக்கு அடுத்து கரெக்டாக நான்கு நாட்கள் கழிச்சு என்ன ஆகுது, இந்த எல்ஆர்ஓ சொன்ன பார்த்தீங்கன்னா நாசாவோட ப்ராடக்ட் அந்த ஆர்பிட்டரு, அது ஒரு ஃபோட்டோவை எடுத்து அனுப்பிச்சுதுங்க. அந்த ஃபோட்டோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது நம்மளோட Vikram lander நிலவுல எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத நாசாவோட அந்த எல்ஆர்ஓ கண்டுபிடிச்சி இதை சொல்லிச்சு. இந்த கட்டம் போடப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு உள்ள கொஞ்சம் ஒயிட்டிஷாக தெரியுது பாருங்க, இங்கே தான் நம்ம Vikram lander இருக்கிறதா நாசா சொல்லி இருந்துச்சுங்க. ஓகேப்பா, லேண்டிங்லாம் முடிஞ்சிருச்சு இருபத்தி மூணு. அதுக்கப்புறம் நாலு நாட்களில் நாசாவும் அறிவிச்சிருச்சு, ஆமா இந்தியா அமிச்சா அந்த குறிப்பிட்ட Vikram lander சேஃபாக தரை இறங்கிடுச்சு அப்படின்ட்டு. எதுக்காக இப்போ இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ தெளிவாக உங்களுக்கு புரிய வைக்கிற மக்களே, இந்த எல்ஆர்ஓ இருக்குல்ல, இதுக்கும் நம்மளோட Vikram lander இருக்கு பாருங்க, இதுக்கும் இடைப்பட்ட தூரம் நூறு கிலோமீட்டர்ஸ் தான். ஓகேவா, நூறு. இந்த நிலவோட தென் துருவ பகுதிக்கு அருகில் பார்த்தீங்கன்னா மேன்சைனஸ் அப்படின்ற கிரேட்டர் ஒன்று இருக்கு. மிகப்பெரிய பள்ளம்னு எடுத்தீங்க அப்பதான் உங்களுக்கு ஈஸியாக புரியும் கிரேட்டர் அப்படின்னா. ஸோ நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தானே.
நாம் எதுக்காக Vikram லேண்டரை கரெக்டாக ஸ்பாட் பண்ணக்கூடாது, அதுக்கு என்ன ஆச்சுன்னு எதுக்காக நாம தெரிஞ்சுக்கூடாது? ஏன்னா இஸ்ரோவும் நாசாவும் சேர்ந்து தான் chandrayaan three மிஷனை முழுக்க முழுக்க இனிஷியேட் பண்ணாங்க. நாசாவோட உதவியும் இந்த chandrayaan three மிஷனில் இருந்துச்சு, அது மறுக்க முடியாத உண்மைதான். ஆனால் பேருதவி கிடையாதுங்க, அவங்களால முடிஞ்ச உதவியை அவங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனால தான் தோழமை சார்ந்த நாசா இந்த Vikram லேண்டரோட இப்போது இடம் எங்கன்னு தேட முயற்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த தேடுதல் முயற்சியோட பலனா இப்போ ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதுதான் மக்கள் மத்தியில வேற மாதிரி வந்து விழுந்திருக்குங்க. அவங்க சொன்ன விஷயம் கரெக்டு நாசா, ஆனா மக்கள் புரிஞ்சுக்கிட்டது வேற மாதிரி. அதாவது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்ஆர்ஓ சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஆர்பிட்டர்ல லேசர் ஆல்டிமீட்டர் இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று இருக்கு. இது ஒரு பேலோடு, ஒரு உபகரணம். இது என்ன பண்ணுன்னா, இந்த லேசர் பல்சஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதை செட் பண்ணப்பட்ட டார்கெட் மேலே இது டிரான்ஸ்மிட் பண்ணும். கிட்டத்தட்ட சிக்னல் மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த டிரான்ஸ்மிஷன் இந்த எந்த டார்கெட் மேலே நடந்துச்சு தெரியுமா? நம்ம Vikram லேண்டரை நோக்கி. அது எப்படி ப்ரோ கம்யூனிகேட்டே பண்ண முடியாது, இஸ்ரோவாலேயே பண்ண முடியலையே, எப்படி நாசா மட்டும் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக அந்த மிஷன் அவங்க ஆரம்ப கட்டத்துலேருந்து கொண்டு போகும்போது ஒரு விஷயத்தை தெளிவாக யோசிச்சுட்டாங்க. நாமளே இவ்வளோ யோசிக்கிறோம், விஞ்ஞானிகள் அறிவில் சிறந்தவங்க, அவங்க பெருசாக யோசிக்காமல் இருந்திருப்பாங்க. Vikram லேண்டர்ல ரெட்ரோ ரிஃப்ளெக்டர் அப்படின்ற ஒரு உபகரணம் பொருத்தப்பட்டிருந்திருக்குங்க. இந்த உபகரணத்தோட விரிவான பெயர் பார்த்தீங்கன்னா எல்ஆர்ஏ, அதாவது தி லேசர் ரெட்ரோ ரிஃப்ளெக்டர் அரேன்னு சொல்லுவாங்க. இந்த டிவைஸோட அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் வரைக்கும் இருக்குங்க, அவ்வளவுதான். Eight quartz corner cube prisms அமைப்பில் தான் இது முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்டிருக்கும். இது எந்த இடத்த ஃபிக்ஸாக இருக்குன்றதா ஹைலைட்டு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது நம்ம Vikram lander. இதோட இந்த வயிற்று பகுதி இருக்குல்ல உள்ள, இதுல இருந்து தான் அந்த பலகை ஒன்று விரிஞ்சு அதுக்கப்புறம் நம்மளோட Pragyan rover இருக்குல்ல அது வெளியே வரும். ஸோ Vikram lander அம்மா, உள்ளேருந்து வெளியே வர குழந்தை தான் Pragyan rover. ஓகேவா? இந்த Vikram லேண்டருக்கு தலைப்பகுதியில் இங்கே பாருங்க எல்ஆர்ஏன்னு தெரியுதா? அந்த ஆண்டனா மாதிரி இருக்க ஷேப்புக்கு பக்கத்தில் இங்கே தான் கரெக்டாக அந்த ரெட்ரோ ரெஃப்ளெக்டர் அமைக்கப்பட்டிருக்கும், எல்ஆர்டி. இந்த எல்ஆர்ஏ மேலே தான் நாசா அந்த ஆர்பிட்டரை பயன்படுத்தி டிரான்ஸ்மிட் பண்ணியிருக்காங்க இந்த லேசர் பல்சஸை. இந்த டிரான்ஸ்மிட் பண்ணப்பட்ட லேசர் பல்சஸ் இந்த இடத்துல தொடர்பை ஏற்படுத்தியிருக்கு. It means எல்ஆர்ஏல தொடர்பு ஏற்படுத்தியிருக்கு. இதுக்காக தான் இந்த டிவைஸை Vikram லேண்டர்லேயே அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த எல்ஆர்ஏ இருக்குல்ல, இதை டெவலப் பண்ணது இஸ்ரோ மட்டுமும் கிடையாது, நாசா மட்டுமும் கிடையாது, ரெண்டு அமைப்புகளும் சேர்ந்து தான் இந்த எல்ஆர்ஏவை முழுக்க முழுக்க டெவலப்பே பண்ணி முடிச்சிருந்தாங்க. இது மேலே அந்த லேசர் பல்சஸ் விழுந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ அது என்ன ஆயிருக்குன்னா பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. ஸோ பவுன்ஸ் பேக் ஆகிறது தான் இந்த ஒரு முயற்சி என்னப்ப கிடைச்சிருக்க வெற்றியே. இந்த ஒரு வெற்றி நம்ம இந்தியர்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குதோ இல்லையோ, நாசாவை சார்ந்து இருப்பாங்களே அவங்களுக்கு சம சந்தோஷத்தை கொடுத்துருக்குங்க. ஏன்னா ஒரு புதிய ஏரா ஆரம்பிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ப்ரிசைஸ் லூனார் நேவிகேஷன் சார்ந்த ஒரு எரா ஆரம்பிச்சிருக்கிறதா நாசாவை சுற்றி இருக்க பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த லேசர் பல்சஸை பயன்படுத்தி பவுன்ஸ் பேக்காக ஒரு விஷயத்தை நம்ம பெறறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது மக்களே. அது எங்க நியர் சவுத் போல் ஓகேவா, லூனார்ல அங்கிருந்து The ability to ping from moving space கிராஃப்ட்னு இதை வகைப்படுத்துகிறாங்க. இந்த நியூ எரான்ற எதுக்காக சொல்கிறாங்கன்னா அது காரணம் இதுதான், இயக்கத்தில் இருக்கிற ஒரு விண்கலம், ஓகேவா? அதாவது ஆர்பிட்டரை வச்சுக்கோங்களேன், அந்த நிலவை சுற்றி வருது அப்படின்னா அதில் இருந்து நாம் லேசர் பல்சஸை செலுத்தி பவுன்ஸ் பேக் பண்ண வைக்க முடியுதுன்னா ஃபார் the first time இது. ஸோ இதனால தான் ஆய்வாளர்கள் வரைக்கும் இந்த அளவு சக்ஸஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. பிங்குன்ற வார்த்தை அவங்க பயன்படுத்த காரணம் அதுதான். பிங் மீன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இதுதான் சாதாரண டேர்ம்ல சொல்றதா இருந்தா. ஷாலிசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாசாவோட காடார்ட் ஸ்பேஸ் ஃபிளைட் சென்டர் இருக்குல்ல மேரிலாண்டில், அதோட முதுகெலும்பு இந்த பர்சன் தான். இவர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆக்சுவலாக இந்த ஒரு முயற்சியில முக்கியமான தலைவராக இருந்தால் இவரோட கருத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதாக இருக்கு. நிலவு மேலே இருக்க அந்த ரெட்ரோ ரெஃப்ளெக்டர் இருக்குல்ல, நிலவு மேலே மீன்ஸ் நம்மளோட Vikram லேண்டரோட தலைப்பகுதியில் இருக்கு பாருங்க, அந்த ரெட்ரோ ரெஃப்ளெக்டர் மேலே பிங் செஞ்சிருக்கும். இது நாங்கள் ஆரம்பிக்கும் போது டவுட்டாக தான் ஆரம்பித்தோம், என்ன ரிசல்ட் கிடைக்குமோன்னு. பட் இப்போ சாதிச்சிருக்கோம். கூடிய விரைவிலேயே Vikram லேண்டரை கண்டுபிடிச்சிருவோன்றாங்க. எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட் பாருங்க. இப்போ இந்தியர்களுக்கு ஒரு பெருமூச்சு வரும். இதன் மூலமா புதிய யுக்தி ஒன்று கிடைச்சிருக்குன்றாங்க. நமக்காக உதவி பண்ண போயிட்டு இப்போ ஒரு புதிய எராவே ஆரம்பிச்சிருக்கு, ஒரு புதிய மெத்தடே ஆரம்பிச்சிருக்கான். அதாவது இனிமே வர்ற காலங்களில் அடுத்தடுத்த மிஷன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நாசாக்கு ஆயிரத்தி எட்டு மிஷன்ஸ் இருக்கு விண்வெளி சார்ந்து. அந்த மிஷன்ஸ்ல பயன்படுத்த போகிற விண்கலன்களில் இந்த ரெட்ரோ ரெஃப்ளெக்டரை பொருத்தலாம் அப்படின்ற விஷயம் இப்போ இவங்க முடிவு பண்ணியிருக்காங்களாம். இதுக்கு விதை போட்டிருக்கிறது நம்மளோட chandrayaan three mission தான். என் அன்பார்ந்த மக்களே, இப்போ உங்களுக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சிருக்கும். ஒரு செய்தியை மேலோட்டமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் ஏமாந்து பத்து பேருக்கு அந்த செய்தியை பரப்பி அவங்களே ஏமாத்துவீங்க. அதுக்கப்புறம் எதுக்கு இந்த செய்தியை போலன்னு மற்ற எல்லாரும் கேட்க ஆரம்பிப்பீங்க. ஸோ ஒரு செய்தியை மேலோட்டமாக பார்க்காம அதோட ஆழம் வரைக்கும் போனீங்கன்னா மட்டும்தான், அதை அலசி ஆராய்ஞ்சிங்கன்னா மட்டும்தான் உண்மை உங்களுக்கு தெளிவாக புரியும் மக்களே. ஸோ இப்போ நீங்கள் தெளிவாக இருப்பீங்க நம்புறேன். நம்மளோட Vikram லேண்டரும் Pragyan ரோவரும் இன்னும் கண் விழிச்சதா ISRO அறிவிக்கல, நாசாவும் அறிவிக்கல. ஜஸ்ட் அது எங்க இருக்குன்னு ஃபைண்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்பதான் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. புரிஞ்சிருச்சா? ஓகே. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். Vikram லேண்டரை மட்டும் ஒருவேளை நாம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா எதிர்காலத்தில் இந்த லூனார் சார்ந்தோ இல்லைனா ஸ்பேஸ் சார்ந்தோ என்ன ஒரு மிஷனை நம்ம முன்னெடுத்தாலும் இதில் ஏற்படுற சில எரர்ஸை நாம் போக்குறதுக்கு அது வழிவகை கொடுக்கும். ஸோ இந்த ஒரு ஃபைண்டிங் முன்வைக்கப்பட்டால் நிறைய விஷயங்களுக்கு திறவுகோலாக அது அமையுங்க. யாரு கண்டா நாளை பின்ன Vikram lander கண் விழிச்சிடுச்சு, Pragyan rover வேலையை ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்ற செய்தி வந்து நம்ம காதில் விழுந்துச்சுன்னா அதை விட சந்தோஷமான செய்தி வேற என்ன இருக்க போகுது? ஸோ காத்துக்கிட்டு இருப்போம். இந்தியர்கள் நீங்கள் எப்படி காத்துட்டு இருக்கீங்களோ அதே மைண்ட் செட்டோட நானும் காத்துட்டு இருக்கேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.